எவன்டா உனக்கு அதிகாரம் கொடுத்தான் பப்ளிக் ட்ரஸ்ட்ல இருந்து டிஎம்கேவுக்கு நீ சிலைக்கு நீ எழுதி கொடுக்கற கிரையப்பத்துறதை இதை வாங்குறவன் ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ல சார்பா ஈவி குமரன் கொடுக்குறாரு யாரு ஈவி வேலுவோட புள்ள யாருக்கு கொடுக்குறாரு திராவிட முன்னேற்ற கழகம் பார்ட்டி எவன் அப்போ விட்டு சொத்து எடுத்து எவன்டடா கொடுக்குறாரு ஏ பக் இல்லாத பையன் நாயப்பையன் உனக்கு என்றைக்காவது ஒரு இடத்துல ஒரு சென்ட் நிலம் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீ கட்சி வளர்த்துட்டு போடா ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு பப்ளிக்கில் இருக்கக்கூடிய ஒரு சேவைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்டில் வாங்கின இடத்த கழகத்து கொடுத்துருக்கான் ட்ரஸ்ட் ஆக்டில் ஒரு கவர்மெண்ட்டோடைய கோர்ட்டோட ஆர்டர் வாங்காமல் நீ கொடுக்கவே கூடாது இது விதிமீறல் இது அடுத்த ஆப்பு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு மந்திரி வீட்டு வாசல்ல ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்காங்க மான வெக்கமே இல்லாதவர்களுக்கெல்லாம் அவன் பெத்த பிள்ளைக்கு ஏன்டா நீ சவாரி பண்ற அவன் கார்ல நீ ஏற டிஎம்கே கூடி இருக்கிற கார்ல நீ ஏற நீ போய் அவனை பிக்கப் பண்ற அவன் வந்து ஒன்ன பிக்கப் பண்றான் டேய் நீ முருகேஷா எதை ஒன்னா செய்யும் மிஸ்டர் ஏன் ஊர் கலெக்டரா செய்யாத எங்களுக்கு அசிங்கம் இல்லையா எங்களெல்லாம் கொண்டு போய் அவன் காலையில் அடமானம் வைக்கிறேன் இதுக்கு அவங்களுக்கு சம்பளம் வாங்குறேன் ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் நீ சுவீக்க எனக்கு என்னடா ஏன் ஊட்டு சொத்து ட்ரஸ்ட் பேரில் வாங்கி அதை கலைஞர் சேலைக்காக திமுகவுக்கு விற்கிற அடுத்தவன் சொத்தை ஓம் ஓம்பேர்லையும் பட்டா வாங்கிட்டு அதுக்கு லோன் வாங்குற இந்த மாதிரி படுபாதக செயலுக்கு ஒன்னும் அந்நியன் மாதிரி விஸ்வரூபம் எடுத்து என்ன சட்டில அதில் சொல்லக்கூடிய அத்தனை தண்டனையும் இவனுக்கு ஒருத்தனை கொடுக்கலாம் தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய விவாதத்தில் நம்முடன் இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு டி ஏ சங்கர் அவர்கள் வணக்கம் வணக்கம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் ஏற்பாட்டில் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்படுது அந்த சிலை வைக்கிறதுக்கான இடம் வந்து அரசு நிலமா இல்லை அவர் தன்னுடைய சொந்த ஏற்பாட்டில் வாங்கின நிலமா அது ஏவாவே கில்லாடிக்கு கில்லாடின்னு சொல்கிறீங்க இல்லையா இதுதான் காரணம் ஏவாவேலி ட்ரஸ்ட்டு மொத முத தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றியில் ஆரம்பிக்கும் போது சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பிக்கும் போது பாபாஜி நகர்ன்னு போட்டு திருவண்ணாமலை அட்ரஸ்ல ஆரம்பிக்கும் போது ஜென்ரல் ட்ரஸ்ட் மேல் சித்தாமூர்னு ஒரு ஊர் திண்டிவனம் போகிற வழியில் இருக்கக்கூடியதில் அங்கே நைனாருங்க வாழ்றாங்க அங்கே ஒரு ஜெயினர் பரம்பரைங்க இருக்காங்க அவங்க எல்லாமே காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்க அங்க ஒரு வியவைடிச்சு நாயுடுன்னு காட்டிக்கிட்டு நாயுடு ஜெயினர் கம்யூனிட்டியில் நைனார்னு மாற்றி அப்படி ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டை வாங்கி இந்த ட்ரஸ்டியே மைனாரிட்டி சர்டிஃபிகேட் நடத்திட்டு இருக்காங்க சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷன் ட்ரஸ்ட் இன்னைக்கு ஜீவா எஜுகேஷன் ட்ரஸ்ட்ல மைனாரிட்டிக்கு காரணம் இந்த ஆளுக்கு கிடைச்ச ஜாதி சர்டிஃபிகேட் செஞ்சியில் இவன் பிறந்தது எங்க புழைக்கிறது எங்க பொண்டாட்டி கட்டினது எங்க உனக்கு எவன்டா செஞ்சியில் போறான் எந்த கிராஸுக்காக நீ செஞ்சிக்கு போன எங்களுக்கு அதை சொல்லு செஞ்சியில் உனக்கு என்ன உறவு உங்கள் அம்மா செஞ்சியா உங்கள் அப்பா செஞ்சியா உங்கள் சித்தப்பா பாட்டன் தாத்தை யாரா செஞ்சியா செஞ்சியில் சித்தாமூரில் நைனார் கேஸ்டில் உனக்கு என்ன வேலைங்க உன்ன ஜாதியை சொல்லியா அப்படின்னா போயர் நாயுடுன்னு சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வழக்கறிஞர் தொழிலில் போயர் நாயுடுன்னு ஒரு கம்யூனிட்டி நம்ம லிஸ்டில் இல்லை போயாஸ் இருக்கு நாயுடுகள் நிறைய இருக்கு கம்மகாரில் இருந்து கவர நாயுடு வரைக்கும் நிறைய இருக்கு பலிஜா நாயுடுன்னு சொல்லுவாங்க ஆனால் இவர் ஒரே ஒருத்தர் தான் போயர் நாயுடுன்றாரு ஒரிசாவில் ஒரு மந்திரியை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது என் சொந்தக்காரங்க என்ன அவர் போயருங்கன்றார் போயரா போயர்னா எங்கள் பகுதியில் ஒட்டரியா யா ஆமாயா என் சொந்தக்காரன் நான் சொல்ல ஆளே வந்து என்னை பார்த்து சொல்லிட்டு போனாயான்றாரு போகிற இடத்தெல்லாம் ஜாதியை மாற்றிக்கிற உனக்கு எது வேணும்னாலும் நீ எப்படியும் மறற இதெல்லாம் ஒரு பொழப்பா நீலாம் ஒரு பிறவியா ஒன்றெல்லாம் இந்த வரலாறு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது மன்னிக்குமா அப்பேற்பட்டவன் இப்போ பாருங்க உங்களுக்கு ஒரு கலைஞர் சிலையை வச்சான் அந்த அண்ணாமலையார் கிரிவல பாதையில் உங்களுக்கு ஞாபகத்தான் எங்கண்ணா ஏவா வேலைன்ன கலைஞர் சிலையை வைக்கும்போது அந்த இடத்துல நம்ம பாஜக நண்பர்கள் என்னுடைய தலைவர்கள் ஏன் ஹெச்ராஜா அண்ணா கூட கலைஞர் சிலையை வைக்கக்கூடாது இது கிரிவெலுப்பாது அதுவும் நாத்திக அவன் கடவுள் இல்லைன்றவன் இல்லை எதிர்ப்பு தெரிவிச்சிங்க எதிர்ப்பு தெரிவித்தான் ஆனால் இவர் அங்கே இரநூத்தி இருபத்தஞ்சு சதுரடி நான் பட்டா வாங்கிட்டேன் அந்த பட்டாவில் வைக்கிறேன் அவருக்கு சொந்தமான நிலம் அவன் சொந்தமாக நான் ஓகே அப்படி ஒரு நிலத்தை அப்படி ஒரு நிலமே இல்லைங்க தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி தாங்க இவன் கரையை முதல்ல இரநூத்தி இருபத்தஞ்சி சதுரடின்னு போட்டு இவர் கரையை வாங்கிடுவாராம் ஐகோர்ட்ல கார்த்தின்னு ஒருத்தர் நண்பர் வழக்கு பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அதுல வெறும் தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி தான் கிதுன்னு சொல்லுவாங்களாம் இரநூத்தி இருபத்தஞ்சில் ஏற்கனவே பட்டாவே கலெக்டர் கொடுப்பாராம் அந்த பட்டா தப்பா போச்சுன்னு சொல்லி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மாத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கும் பட்டா கொடுப்பாங்களாம் ஆனால் இது எல்லாம் நடக்கிறது எங்கள் ஜீவா எஜுகேஷனல் இல்லைங்க ஏண்டா எப்போ ஒரு ட்ரஸ்ட்டு பப்ளிக் ட்ரஸ்ட்டு ஆயிடுச்சோ அதாவது தேர்ட்டி டூ பியில் லேண்ட் சீலிங் ஆக்ட்டில் தேர்ட்டி செவன் பியில் எப்போ ஒரு ஆள் ச ஒரு பெனிஃபிட் அடைகிறாரோ இது வந்து பொதுமக்களுக்காக நான் பயன்படுத்துகிறேன் கூடுதலாக எனக்கு சொத்து வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி தாங்கன்னு ஒருத்தர் கேட்குறாங்கன்னா அப்போ அது வந்து பப்ளிக் ட்ரஸ்ட் பிரைவேட் ட்ரஸ்ட் ஓம் பொண்டாடி நீ யார் யாரும் வச்சுக்கோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அது பிரைவேட் ட்ரஸ்ட் நாங்கள் தலையில் எப்போ எங்களுக்காக அந்த ஊர் பகுதி மக்களுக்காக பெனிஃபிஷரியாக போட்டு ஒரு டிரஸ்டை உருவாக்கிட்டு பப்ளிக் ட்ரஸ்ட் எவன்டா உனக்கு அதிகாரம் கொடுத்தான் பப்ளிக் ட்ரஸ்ட்ல இருந்து நீ சிலைக்கு நீ எழுதி கொடுக்குற கரையை பத்திரத்தை இதை வாங்குறவன் ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்டில் சார்பா இவி குமரன் கொடுக்குறாரு யாரு இவி வேலுவோட புள்ள யாருக்கு கொடுக்குறாரு திராவிட முன்னேற்ற கழகம் பார்ட்டி எவன் அப்போ விட்டு சொத்து எடுத்து எவன் கொடுக்குற ஏ வக்கு இல்லாத பைய நாயப்பைய உனக்கு என்னைக்காவது ஒரு இடத்துல ஒரு சென்ட் நிலம் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீ கட்சி வளர்த்துட்டு போடா ஒரு பப்ளிக் ட்ரஸ்டுக்கு ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு சேவைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்ல வாங்கின இடத்தை கொடுத்துருக்கான் ட்ரஸ்ட் ஆ ஒரு கவர்மெண்டோட கோர்ட்டோட ஆர்டர் வாங்காம நீ கொடுக்கவே கூடாது இது விதிமீறல் இது அடுத்த ஆப்பு மச்சானுக்கு இனி ஆப்பு மேல ஆப்பு தான் இல்லை இந்த மாதிரி நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க இதெல்லாம் மீட்க வேண்டிய அதிகாரிகள் வந்து கலெக்டர் போன்ற அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி அளவில் அவங்க துணை போறாங்க சார் முருகேஷுன்றவர் அவர் அப்பான்னு கூப்புறார் ஐயான்னு கூப்பிடறார் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை மந்திரி நிகழ்ச்சி அப்போ சந்திப்பாங்க இந்த ஆள் சென்னையிலேருந்து மெட்ராஸ் இருந்து நமக்கு திருவண்ணாமலைக்கு வந்தப்பெல்லாம் கதுவை கார் டோரை திறந்து விட்டு வர வைக்கிறாங்க ஏ முறுக்கி வச்சு எங்கள் கார்த்தி எஸ்பிஎம் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மந்திரி வீட்டு வாசலில் ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்காங்க மானம் வெக்கமே இல்லாத இடங்களுக்குலாம் எவ்வளோ நல்ல நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த ஊரில் ராஜேந்திரன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இந்த ஆள் ரெண்டாவது முறை ஜெயிக்கிறதுக்கு அவர் மேலே பழிய போட்டாங்க ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இவரு அவர் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டாரு அது நடந்துச்சா இல்லையான்னு தெரியல ஆனால் கிட்டத்தட்ட நாலு வருஷமா அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட அந்தாள் காலேஜ் வாசப்படி கூட மிச்சது கிடையாதுங்க ஆனால் இந்த லட்சத்துக்கு அவர் திமுக சார்புடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் சொல்லுவாங்க அந்த உறவு முக்கியம் இல்லை ஓகே கண்ணியம் முக்கியம் பதவிக்கான கண்ணியை முக்கியம் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அப்படின்றது ஒரு தெய்வத்துக்கு நிகரா எப்படி ஒரு நீதி அரசர் தெய்வம் நம்ம கூப்பிடுறோமோ அவரும் ஒரு நீதியரசர் ஐஏஎஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆபீசரும் அப்படின்னா நீ அங்க போய் நின்னீனா இப்போ நான் பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட்டு உனக்கு ஐகோர்ட் உத்தரவு போடுது ஏய் இப்படி ஏதோ போர் டுவெண்ட்டாக நடந்திருக்கு நீர்நிலை ஆக்கிரமிச்சு செல வைக்கிறேன்னு சொல்லிருக்கேன் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலீங்க அந்த ஐ இன்னைக்கு இனிவரி ரிப்போர்ட்டே கொடுக்கல ஏன்னா இருபத்தி அஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு அடியில் ஒரு பட்டா வழங்கிட்டு தொண்ணூற்றி ரெண்டாக குறைக்கணும்னா ரீசன் இருக்கணும் எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிருக்கோம் அவனை பணியிட நீங்க ஒண்ணுமே நடக்கலையே கூப்பிடுறதும் மந்திரி கூப்பிட்டு ஒழிஞ்சுக்கோ எனக்கு தேவையில்ல அவன் பெத்த பிள்ளைக்கு ஏண்டா நீ சவாரி பண்ற அவன் கார்ல நீ ஏறுற டிஎம்கே கூடி இருக்கிற கார்ல நீ ஏறுற நீ போய் அவனை பிக்கப் பண்ணுற அவன் வந்து பிக்கப் பண்றான் டேய் நீ முருகேஷா எதை ஒன்றா செய்யும் மிஸ்டர் என் ஊர் கலெக்டராக செய்யாத எங்களுக்கு அசிங்க இல்லையா எங்களெல்லாம் கொண்டு போய் அவன் காலையில் அடமானம் வைக்கிற இதுக்கு உங்களுக்கு சம்பளம் வாங்குற ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் சூவ கூட நீ நக்கிட எனக்கு என்ன நடக்கல நீ ராஜினாமா பண்ணிட்டு போய் உனக்கு பிடிச்ச எந்த வேலையும் ஒன்றாலும் செய்ய அவன் அப்பானு கூப்பிடு இல்லை ஆண்டனு கூப்பிடு எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை எங்கள் ஊர் கலெக்டராக நீ அவன் வாசப்பில் போய் உட்காரலாமா அவன் போடுற பிச்சைக்கு தானே உனக்கு ஆசை என்ன எந்த பிரச்சனை வந்தாலும் திருவண்ணாமலை எஸ்பியும் திருவண்ணாமலை கலெக்டரும் மாறவே மாட்டாங்க கால அமைக்கவா சமீபத்தில் கூட இருபத்தி ஒரு ஐ பி எஸ் அதிகாரிகள் மாற்றம் பண்ணாங்க மிகப்பெரிய வருத்தங்க மிகப்பெரிய வருத்தம் உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன் அண்ணாமலையார் கோவில் ஒரு பெண் ஆய்வாளரை தாக்கியிருக்காங்க அந்த எவிடென்ஸை அழிச்சது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை டிஎஸ்பி குணசேகரனும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தயாலனும் எஸ்பி கார்த்திகேயன் தான் அதுக்கு மிக முக்கிய காரணம் இதை டிஎஸ்பி டிஐஜி ஐஜி அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஒரு டிஜிபிக்கு தெரியுது இந்த ஊர் எஸ்பி நம்ம காவல்துறைக்கே எதிர்ப்பானவனு அவனை மாற்ற மாட்டுறாங்க குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்களே இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல இன்னைக்கு செகண்ட் பெயில் ஏதோ ஒரு நல்ல மாவட்ட நீதிபதி கிடைச்சதுனால பெயில டிஸ்மிஸ் பண்ணிட்டு இருக்காரு நீ ஜெயிலுக்கு போனாதான் பெயில் என்றார் போல ஆமா ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கைது பண்றதுக்கு துப்பு இல்லை ஆனா அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலைங்க நாற்பத்தி ரெண்டு ஐபிஎஸ் டிரான்ஸ்பர்ன்னு சொன்னாங்க மொத பேரா கார்த்தி பேர் தானே வந்திருக்கணும் உண்மையை சொன்னால் அந்தால் நான் இதோட ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு லிஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அந்தாலே புலம்பியிருக்காரு ஆனால் எங்கள் ஏவா வேலோட கிஃப்ட்டு சூப்பர் பர்த்டே கொடுத்தாரா நியூ இயர் கொடுத்தாரா பொங்கல் கொடுத்தாரா இல்ல அவங்க பொண்டாட்டி இவர் காலேஜில் வேலை செய்யறதுனால அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு கடவுளுக்கு தான் தெரியும் ஓகே அடுத்து இந்த மேல்மா பிரச்சனை மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது இதுக்கு பின்னாணியில தான் இருக்காரு அவருக்கு நெருக்கமானவங்களுக்கு இது பண்றதுக்காக தான் அந்த நிறுவனத்தையே அவர் கொண்டு வராரு சிப்காட்டை கொண்டு வராரு அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்குல்ல சார் ஏவாகவேல ஒரு விவசாயி கிடையாது அவர் எப்பேற்பட்ட ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்க்குறவர்னு உங்ககிட்ட காமிச்சிட்டேன் ஈ இஸ் த சீட்டர் சீட்டர் அவன் வந்து அத்தனை பேரையும் அழித்து ஏமாற்றி சித்திரவதை செஞ்சு தன்னை வளர்த்துக்கக்கூடிய ஒரு ஜந்து மனிதர் கூட கிடையாது அவர் அவங்ககிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்கலாமா தன்னை விவசாயின்னு சொல்லிக்குவேன் ஆனால் விவசாயிகளுக்கு அஞ்சு கோடி ரூபா பேலன்ஸ் வச்சுருக்கக்கூடிய அருணாச்சலா சுகர் மில்ல உனக்கு வேண்டப்பட்ட மீனா ஜெயக்குமார்னு உங்களுக்கு ஐடி ரேட்டில் வந்துச்சு இல்லையா அதில் மீனாவை அவர் வச்சுக்கிட்டு ஜெயக்குமார் அருணாச்சல சுகர் மில் வாங்க வச்சிட்டார் கோயம்புத்தூர்காரர் ஜெயக்குமார் கோயம்புத்தூர்லருந்து அருணாச்சலா சுகர் மில்லை வாங்க வராரு ஆனால் கூட போகிறது ஏவாவேலோட பையன் அவங்க கூட ஜால்ரா அட்டுறது விஜின்னு ஒரு கவுன்சிலர் இவங்க ஒரு ஒயிட்டில் பணம் கட்டணும்னு சொல்லி ஜெயக்குமாரை பினாமி உருவாக்கி கொண்டு வந்து சேர்க்குறாங்க ஒரு மந்திரி அதுவும் இந்த துறைக்கு மந்திரி கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு பாதுகாப்புத்துறை துறை மந்திரி அந்தாலும் ஏதோ பீடோட்டி நெடுஞ்சாலைக்கு மட்டும் இல்ல கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு சேர்ந்து எழுபது எண்பது கோடி ரூபாய் போகக்கூடிய சொத்தை கேவலம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடிக்கு ஏலத்துக்கு எடுக்க வச்சு அந்த விவசாயிங்களை வயிற்று அடித்து அங்க வந்து நீ கூட்டிட்டு வந்து உன் தலைவரை கொண்டு வந்து நிக்க வச்சு அதுக்கு போகிறதுக்கு ரோடு போடணுன்னு சொல்லி ஒட்டு மொத்த நெடுஞ்சாலைத்துறையையும் பயன்படுத்தி கிராமத்தில் வளைஞ்சு விளைஞ்சிக்கிட்டு இருக்கிற நெல் மேலே நீ ரோடை போட்டு இதில் கருணாநிதி அவர்கள் கொடுத்த விவசாய நிலமும் அதில் அடங்கியிருக்கிறதா ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்பட்டோம் சார் அதில் சட்டம்னு பேசினா அவனுக்கு ஆயிரத்தெட்டு பேர் சொல்லி கொடுப்பாங்க அதில் பத்து வருஷம் கடஞ்சிருச்சு இருபது வருஷம் கடந்துருச்சு முப்பது வருஷம் கடந்துருச்சு அதனால வாங்கியிருப்பேன் விவசாயியை மட்டும் மதிக்கிறதில்ல சார் அவன் எதிரில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு மதிக்கிறது இல்லை விவசாய மனிதர்களை தானே அதில் தரம் பிரித்து இவங்க விவசாயி அதை விட போற்றக்கூடியவங்கன்னு சொல்றதுக்கு விவசாயம் மதிக்கிறதா இருந்தால் அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரிய ஒரு புல்டவுசரை விட்டு நெல் வயல் மேலே ரோடு போடுவானா அந்த ஏவாவில் தாங்க சிப்காட்டை இப்படி கொண்டு வந்து ஒரு ஒன்று அங்கே மது ஆலை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க ஜி ஸ்கொயருடைய நிறுவனத்தை உருவாக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யார் பகுதியை தவிர மற்றது எல்லாமே ஆல்ரெடி ஃபில் ஏன்னா காஞ்சிபுரம் வரைக்கும் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் எல்லாமே சென்னையோடைய எல்லையாக ஆயிடுச்சு அடுத்து ஒரு சென்னையோட எல்லைக்கு இடம் இருக்குது அப்படின்னா அது திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும்தான் இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாம் பதவியில் இருக்கும்போதே தனக்கு வேண்டி அத்தனை பேருக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணும்ன்ற ஆக்ரோஷத்துல தான் இந்த அராஜகத்தை எவ்வளவு பண்ணி அதுக்கு குண்டாஸ் அப்படி ஒரு விவசாயி மேல குண்டாஸ் போடுற அளவுக்கு அவங்க தப்பு பண்ணியிருந்தால் இந்த படுபாதக செயலுக்கு உனக்கு எத்தனை நரகத்திலடா பண்ணும் ஏரிய கரையை வாங்கி என் ஏன் ஊட்டு சொத்து ட்ரஸ்ட்டு பேரில் வாங்கி அதை கலைஞர் சேலைக்காக திமுகவுக்கு விற்கிற பட்டா வாங்கிட்டு அதுக்கு லோன் வாங்குற இந்த மாதிரி படுபாதக செயலுக்கு அந்நியன் மாதிரி விஸ்வரூபம் எடுத்து என்ன சட்டில அதில் சொல்லக்கூடிய அத்தனை தண்டனையும் இவனுக்கு ஒருத்தனை கொடுக்கலாம் இவர்கிட்ட அதுக்காக தான் முதலே சொன்னாங்க நியாயம் தர்மம் யாருக்கிட்ட இருந்துச்சுன்னா கக்கன் காமராஜர் மாதிரியான ஆட்கள்கிட்ட வாஜ்பாய் அத்வானி மாதிரியான ஆட்கள்கிட்ட ஆனால் இந்த திமுகவில் இவனை மாதிரி எவன் அடுத்தவனை உறிஞ்சி அட்டையாக உறிஞ்சி பிழைக்கிறானோ அவன் மட்டும்தாங்க இப்போ இருக்கான் தலைமையில் திமுகவுக்கு அந்தந்த மாவட்டத்தில் ஏழைகளுக்கு எதிராக எவ்வளவு அடித்து புடுங்கி சுரண்டி தலைமையை திருப்தித்த நினைக்கிறவங்க மட்டும்தான் இருக்கானுங்க ஏவா வேலுது ஒரு சாம்பிள் ஆக இவங்கள ஒருத்தரையும் நம்ம விட்டு வைக்க போகிறதில்ல ஒவ்வொருத்தரை நாங்கள் முகத்திரையை கிழிக்கத்தான் போகிறோம் சட்டப்படி கிழிக்க போகிறோம் சட்டையே கிழிச்சுட்டு வாசல்ல வந்து தலைமைச் செயலத்துக்கு நின்னா கூட உண்மையாவே நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம் அது பயணம் எங்க வந்து முடியும்னு மக்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் ஆக ஒரு எவ வென விதச்சவ வினைய அறுப்பான் எதை தொட்டானோ அதில் அவன் கட்டாயம் ஆயே தீரணும் தண்டனைக்கு உண்டான இது அண்ணாமலையோருடைய பூமி அங்கே இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணால் காதும் கண்ணும் இல்லாத மாதிரி அவரால் இருக்க முடியாது மற்ற எந்த பஞ்சபூத ஸ்தலத்தில் கூட நீ இருந்துகிட்ருக்கலாம் அக்னி ஸ்தலத்தில் பொசுக்கிடுவார் அதில் எந்த மாற்றமும் இல்லை அதுதான் எங்களுடைய வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கண் கூட பார்த்துக்கிட்டுருக்கும் அதனால் எங்கள் பூமியில் நீ கோயிலுக்கு வா வராமல் போய் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஆனால் இத்தனை ஃபிராடும் பண்ணிவிட்டு எங்கள் அண்ணாமலையாருக்கு சவால் விட்ற மாதிரி நீ எதிர்க நிற்கிற பாரு அடாச்சு உன்னெல்லாம் கண்ணால் பார்த்ததே இந்த கண்ணுக்கு கிடைச்ச பாவம் அந்த மக்கள் அத்தனை பேரும் காரி தூப்புற காலம் தீர்ப்புக்கு அப்புறம் வரும்